இப்போ வயதானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப ஒரு ஹெல்த்தியாக சாப்பிடணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கனாக்க இந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தி வந்து ஐடியலாக இருக்கும். சிறுதானியம் சேர்க்குறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு நிறைஞ்ச தன்மை கிடைக்குங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டைம் நிறையா சேவ் ஆகும். அதே நேரம் poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு திணை ஆப்பிள் ஸ்மூத்தி. அதாவது ஸ்மூத்தி அப்படின்னோடனே இப்போ இருக்கிற ஒரு ட்ரெண்டு, இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து டைம் இல்லை, அவங்க வேலைக்கு ஓடணும், அதே நேரம் சத்தான உணவாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உட்காந்து சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை, அதனால் ஒரு ஸ்மூத்தி போட்டு குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரம் இப்போ வயதானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப அவங்களால வந்து நிறைய குக்கிங் பண்ணுறதுக்கு முடியாமல் இருக்கலாம். அதே நேரம் ஒரு ஹெல்த்தியாக சாப்பிடணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கனாக்க இந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தி வந்து ஐடியலாக இருக்கும். இது பண்ணுறப்பயே நான் வந்து எப்படியெல்லாம் காம்பினேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நான் சிறுதானியம் சேர்த்துருக்கேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய நேரம் நம்ம வயிற்றுல இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். திணை ஆப்பிள் ஸ்மூத்தி என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு சொல்கிறேன் பாருங்கள். திணை ஆப்பிள் ஸ்மூத்தி பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பிள், திணை ஒரு டேபிள் ஸ்பூன், தேங்காய் பால் தேவைப்படும் அளவு, பாதாம் பவுடர். இது வந்து ஆல்மண்ட் ஃப்ளார்னு மற்ற கண்ட்ரியில் கிடைக்குது. நம்ம வந்து பாதாமியை வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கலாம் எப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சமாக தேன். பொதுவாக இதுக்கு வந்து ஸ்வீட்னஸ்க்கு நான் எதுவும் சேர்க்க மாட்டேன், அதனுடைய நேச்சுரல் ஸ்வீட்னஸோடு தான் எப்பவும் பண்ணுறது பழக்கம். எப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இப்போ இது வந்து நம்ம திணை அப்படிங்கிறப்ப நான் வந்து திணை எடுத்திருக்காங்க. நீங்கள் சாமை, வரகு, குதிரைவாலி வேறு எந்த சிறுதானியம் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் கம்பு கேழ்வரகு இதுக்கு யூஸ் பண்ண மாட்டோம். இதை வந்து முதல்ல நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஹவர்ஸ் கழிச்சிட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கணும். வேக வைக்கிறப்ப கொஞ்சம் இனஃப் வாட்டர் இருக்கணுங்க. ப்ரெஷர் குக் பண்ணக்கூடாது, தனியாகவே வந்து பாயில் பண்ணணும். அந்த தண்ணி பாயில் ஆகிற நேரத்தில் இந்த ஊற வச்ச அந்த திணையை வந்து சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு குறைச்ச தண்ணியில் மூடி வச்சுருங்க. அப்படியே ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் இருந்தால் போதும். அது அப்படியே டைரக்ட் அப்சார்ப்ஷன் மூலமாக நல்லா வெந்துடும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வேகணுங்க. கொஞ்சம் தண்ணீர் இருந்ததுனாக்கா எக்ஸ்ட்ரா இருந்தால் அப்படியே வச்சுருந்தீங்கன்னாக்கா இந்த தண்ணீரெல்லாம் வந்து அப்சார்ப் ஆகிடும். ஆப்பிளை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அது நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் லேசாக லெமன் ஜூஸ் பிழியலாம். இல்லைன்னா பொதுவாக என்ன பண்ணுவேன்னாக்கா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து போட்டு வச்சுருவேங்க. அது ஆக்சிடேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த வாட்டர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த தண்ணியை வடித்து தனியாக வச்சுருக்கேன். அதை அரைக்கிறப்ப தேவையான அளவு ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஒரு ஆப்பிள் யூஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்மூத்தி பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற ஆப்பிள் இதில் சேர்த்துக்கிறேன். இதோட வேக வச்சிருக்கிற திணை. நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து அப்படியே ஆல்மண்ட்ஸை தோல் எடுத்துகிட்டு சேர்க்கலாம். இல்லைன்னா முந்திரி பருப்பை சேர்க்கலாம், வெள்ளரி விதை, பூசணி விதை எதை வேணால் சேர்க்கலாம். நீங்கள் ரொம்ப டயட் கான்ஷியஸாக இருந்து ப்ரோட்டீன் நிறைய எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் ப்ரோட்டீன் பவுடர் வேணால் கூட இதில் போட்டுக்கலாம். இதோட நான் சேர்க்க போகிறது ஒரு நேச்சுரலான ஹனி.
நிறைய பேர் வந்து வெள்ளை சர்க்கரையோ எல்லாம் போட்டுக்குவாங்க. ஆனால் அது அவசியமே இல்லை. ஆப்பிளேயே நேச்சுரலான இனிப்பு இருக்குது. இந்த பாதாம்லேயும் கொஞ்சம் நேச்சுரல் ஸ்வீட்னஸ் இருக்கும். அதனால் அந்த ஸ்வீட்னஸ்ஸே போதும். இதோட சேர்க்க போகிறது வந்து தேங்காய் பால். தேங்காயை சேர்த்து கூட அரைக்கலாங்க, அது கூட ஒரு நல்லாயிருக்கும். ஆனால் தேங்காய் சேர்த்து அரைக்கிறப்போ கொஞ்சம் அந்த ஃபைபர் தட்டுப்படும். அது உங்களுக்கு பிடிக்கும்னாக்கா அதை அப்படியே சாப்பிட்லாம். திணை ஆப்பிள் ஸ்மூத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து வேறு வேறு வேரியேஷன் எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேங்க. நீங்கள் வேணால் ஆப்பிளோட ஸ்ட்ராபெரி சேர்க்கலாம், ஆப்பிளோட வந்து டேட்ஸ் சேர்க்கலாம், ஆப்பிளோட இந்த பாதாமுக்கு பதிலாக வேறு எந்த என்ன சொல்கிறது சீட்ஸ் எது வேணால் சேர்க்கலாம். உங்கள் கிட்டே இருக்கிறது காம்பினேஷன் ஆஃப் ரெண்டு மூணு சீட்ஸ் போட்டுக்கலாம். சிறுதானியம் வந்து நான் வந்து திணை சேர்த்துருக்கேன். இது வந்து ப்ரோட்டீன் ரிச்சுங்கிறதுனால நீங்கள் விருப்பப்பட்டால் வந்து வேறு எந்த சிறுதானியம் வேணாலும் ஊற வச்சு நம்ம வேக வச்சுட்டு சேர்த்துக்கலாம். சிறுதானியம் சேர்க்குறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு நிறைஞ்ச தன்மை கிடைக்குங்க. இப்போ நான் காலையில் போகிற அவசரத்தில் இந்த மாதிரி ஒரு ஃப்ரூட்டு, இந்த மாதிரி ஒரு ப்ரோட்டீன் ரிச் நட்ஸு, அதோட வந்து சிறுதானியம் எல்லாமே சேருது, தேங்காய் பால் வேறு சேருது. அப்போ வந்து ஒரு complete meal by itself. இதில் இருக்கிற சத்துக்கள், அதில் இருக்கிற சத்துக்கள், அதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே கிடைக்கும். ஸ்மூத்திங்கிறப்ப நம்ம திக்காக பண்ணுறோம். திக்காக பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து ஸ்லோவாக sip by sip sip by sip குடிக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து சுலபமாக ஜீரணமாகும். உமிழ்நீரோட சேர்த்து சாப்பிடணும். நல்லா வயிறு நிறைஞ்சிடும். வயிறு நிறைஞ்சிட்டாக்கா அடுத்த ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்கு பசிக்காது. பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒரு மில்க் ஷேக் குடிச்சிட்டு போனாக்கா சீக்கிரமாக பசிக்க ஆரம்பிச்சிடுன்னு சொல்லுவாங்க. இதில் நான் வந்து நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான் போட்டிருக்கேன். நேச்சுரல் ஹனி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரலகம் அந்த மாதிரி வந்து இடத்துல எல்லாம் வந்து நேச்சுரல் ஹனி கிடைக்கும். இப்போ வந்து ஏதாவது ஹில் ஸ்டேஷன் போனோம்னாக்கா அவங்க வந்து வச்சுருப்பாங்க அந்த நேச்சுரல் ஹனின்னு சொல்லிட்டு. அந்த நேச்சுரல் ஹனியில் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து கலப்படம் இல்லாமல் இருக்குதான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம வாங்கணும். நிறைய ஃப்ளேவர்டு ஹனி கிடைக்கும். இந்த மாதிரி இப்போ நான் பார்க்கலப்ப ஏற்காடுலலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா டீ எஸ்டேட் இருக்கிறப்ப அந்த டீ ஃப்ளேவரில் ஹனி கிடைக்கும். காஃபி ஃப்ளேவரில் காஃபி எஸ்டேட் இருக்கிறப்ப காஃபி ஃப்ளேவரில் ஹனி கிடைக்கும். ஒரு ஜாஸ்மின் நிறைய விளையிறவனுக்கு அந்த ஜாஸ்மின் ஃப்ளேவரில் ஹனி கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய ஹனியை வந்து நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். இப்போ நம்ம கடைகளில் அந்த மாதிரி கிடைக்கிறது இல்லை. ஆனால் வந்து அந்தந்த ரீஜனில் அந்த மலை பிரதேசத்தில் அந்த ஹனி கிடைக்கும். நம்ம அந்த மாதிரி கிடைச்சதுன்னா அது வாங்கி வச்சுட்டாக்க நிஜமாவே அது வந்து ஒரு தனி ஃப்ளேவரை கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தி பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். யார் வேணால் அது வந்து சீக்கிரமாக போகணும். ஒரு பேச்சுலர்ஸ் அப்படிங்கிறப்ப நிறைய வேலை கிடையாது. அதே நேரம் வந்து ஒரு எல்டர்லி பர்சனுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கணும். யங்ஸ்டர்ஸ், காலேஜ் போகிறவங்க, ஸ்டூடெண்ட்ஸு நிறைய பேர் வந்து காலையில் டைம் இருக்காது, பேக் எடுத்துக்கிட்டு ஓடுவாங்க. ஜஸ்ட்டு ஒரு பாலை மட்டும் கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. நிறைய பேர் பேரண்ட்ஸ் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மூத்தி பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து அதை குடிச்சிட்டு போனாங்கன்னா நிறைய நேரத்துக்கு பசிக்காமல் இருக்கும். அவங்களுக்கு ஒரு கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். நம்ம ஸ்கூலில் போயிட்டு நல்லா வந்து கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். இல்லைன்னா பசிச்சதுனாக்கா அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் கிடைக்காது, தலை ஒரு மாதிரி கிர்ருன்னு இருக்கும், டைம் இருக்காது, ஓடிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டைம் நிறையா சேவ் ஆகும். அதே நேரம் வயிறு நிறைஞ்ச தன்மை ஏற்படும், நிறைய சத்துக்களும் கிடைக்கும், சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு உதவி புரியும்.